அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் அமைந்துள்ள வீடொன்றிலிருந்து ரி 56 ரக துப்பாக்கி மற்றும் 2 மகசீன்கள் மீட்கப்பட்டுள்ளன. குசன் கதிரையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. கொழும்பிலிருந்து வந்த போலீஸ் குழு குறித்த துப்பாக்கியை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட துப்பாக்கி ஏதாவது குற்ற செயலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதா அல்லது கடந்த காலங்களில் அப்பகுதியில் இயங்கிய ஆயுத குழுக்களிடம் இருந்து கொள்வனவு செய்யப்பட்டதா உள்ளிட்ட பல கோணங்களிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த துப்பாக்கியை மறைத்து வைத்திருந்ததாக குறிப்பிடப்படும் நபர் 7 வருடங்களாக காணாமல் போயுள்ளதாக தெரிவித்து போலீசில் ஏற்கனவே முறையிடப்பட்டுள்ளது. மேலும் சட்டவிரோதமாக தனது தந்தை இவ்வாறு ஆயுதத்தை மறைத்து வைத்திருந்ததை மகன் அறிந்து அந்த துப்பாக்கியை உத்தியோகபூர்வமாக அரசிடம் ஒப்படைப்பதற்கு ஜனாதிபதி செயலகத்தின் மக்கள் தொடர்பாடல் அதிகாரியை கடிதம் ஊடாக அணுகியுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் குறித்த பிரிவின் பரிந்துரைக்கமைய கடிதம் ஊடாக விடயத்தை அறிவித்த நபருடன் வந்து ஆயுதங்களை எடுத்து சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இவ்வாயுதத்தை சட்டவிரோதமாக வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் விமான டிக்கெட் மற்றும் விசா வழங்குதல் தொடர்பான உப முகவராக செயற்பட்ட ஒருவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.